வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து நெய்க்காரப்பட்டி கொழும்பு ரோட்டில் இருக்கிற மகரிஷி சித்தா ஆயுர்வேதா மருத்துவமனைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மது பழக்கம் மற்றும் போதை அடிமையாக இருக்கிறவங்களுக்கு வந்து மருந்துகள் கொடுக்கறதா கேள்விப்பட்டு அதில் நமக்கு சில சந்தேகங்கள் இருக்குது, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட உடல் பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் சிறப்பான மருத்துவம் வந்து பார்க்கப்படுதுங்க. முக்கியமாக இன்றைக்கி இருக்கிற பெரிய பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் மத்தியில் முடி உதிர்தல், அதுக்கும் வந்து அருமையான வைத்தியம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட கிளைகள் பார்த்தீங்க அப்படின்னா நெய்க்காரப்பட்டி, கனியூர், நம்ம Palani பூங்கா ரோட்லேயுமே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம். சொல்லுங்க.
என்னோட பேர் கார்த்திங்க. ஸோ நம்ம இங்கே Palani யில் தான் இருக்கேன் நான்.
ஓகே. சரி.
உங்களோட அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து நான் பார்த்தேன், இந்த மது அடிமைகளுக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு தெரியாமையே மருந்து கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் வந்து நான் பார்த்தேன். ஆக்சுவலாக எதுக்கு அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு அங்கே பக்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவருக்கு டெய்லியுமே அவருக்கு அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிக்ஷன் வந்து இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா தினம் குடித்தாலும் இந்த நியூ இயர் பொங்கல் செலிப்ரேஷன் வந்ததுன்னா ரொம்ப ஓவராக போயிடுது.
Okay, okay.
இப்போ எனக்கு எதனால் இப்போ நான் இதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, சரி இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும், இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கேட்குறதுக்கு தான் நான் வந்தேன்.
ம்.
ஸோ அவங்க வீட்டில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
ம்.
இவர் சம்பாதிக்கிறதுல பாதி முக்கால்வாசி எல்லாமே ச தண்ணி அடிக்கிறதுலேயே போயிடுது.
ம்.
இப்போ நியூ இயர் பார்ட்டி நான் ஒரு பத்து பேர் சேர்ந்து கூப்பிட்டு வந்து நாங்கள் தோட்டத்தில் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் காலி பண்ணுறாரு, உடம்பும் கெட்டு போகுது. இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது எங்களுக்கு தெரியல.
ம்.
அவரை கூப்பிட்டாலும் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வரமாட்டேங்கிறார். ஆமாம் ஆமாம்.
வரமாட்டேங்கிறார் இல்லையா?
இப்போ அவர்கிட்ட வந்து நீ தண்ணி அடிக்காதேன்னு சொன்னாலே வீட்டில் அடிதடி, பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் அடிக்கிறது.
ம்.
நான் ஒரு ரெண்டு தடவை சொல்லி பார்த்தேன். நம்ம அதுக்கு மேலே ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம போக முடியாது இல்லைங்களா, என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அவங்க வீட்டில் வந்து அவங்க பொம்பளை ரொம்ப சங்கடப்பட்டு சொன்னாங்க, இல்லைப்பா நம்ம டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, நான் கேட்டு சொல்கிறேன், ஏதாவது இது வழி இருந்ததுன்னா நம்ம பண்ணலாம், மருந்து கொடுக்குறாங்கன்னு தெரியும், அது எப்படி கொடுக்குறாங்களா வரணுமான்னு கேட்டு வரலாங்கிறக்காக தான் நான் வந்திருக்கேன்.
ம். ம். ம், ம்.
இந்த அடிக்ஷனுக்கு என்ன பண்ணலாங்க சார்?
ஓ. ஓகே. இப்ப நீங்க அடிக்ஷன் பத்தி பேசும்போது ரெண்டு விதமா வந்து மருந்துகள் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு.
ம்
நார்மலா எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா சென்டர்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க. ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு சொல்லுவோம், டி அடிக்ஷன் சென்டர்ஸ், இந்த மாதிரி மறுவாழ்வு மையம் சிம்பிள் தமிழ்ல சொல்லும்போது.
ஓகேங்க. ம் மறுவாழ்வு மையம். ம்
ஸோ அங்க வந்து பேஷண்ட்டை நம்ம அட்மிஷன்ல வச்சு ரெகுலர் மெடிசின்ஸு அண்ட் தெரப்பிஸ் கூட கொடுப்பாங்க.
அப்சர்வேஷன்லேயே வச்சு.
அப்சர்வேஷன்ல ரெகுலரா அப்சர்வேஷன் வச்சு அங்க ஒரு டாக்டர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே அது நடக்கும்.
ம் ஓகே ஓகேங்க.
சரிங்களா?
ம்
இது யாருக்கு அப்படின்னு கேட்டா ரொம்ப மிகுந்த குடி அதிகமான உள்ள ஃபைனல் ஸ்டேஜில் ஒரு அவங்களுக்கு ஒரு கல்லீரல் பிரச்சனை கூட சேர்ந்து இருக்கலாம்.
ஃபைனல் ஸ்டேஜ். ம் ம் ஏதோ ஒரு டிசீஸ்.
ஸோ ஏதாவது ஒரு டிசீஸ், அதாவது ஏதோ ஒரு டிசீஸ் சொல்ல முடியாது, உங்களுக்கு ஒரு கல்லீரல் பிரச்சனை மெயினாக இருக்கும்.
ம்
ரொம்ப குடிக்கிறவங்களுக்கு கல்லீரல், ஆமாம், கண்டிப்பாக கல்லீரல் பிரச்சனை இருக்கும், குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கும்.
ஆல்கஹால் இருக்கிறவங்களுக்கு. ம் ம்
ஸோ அவங்கள வந்து நம்ம வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் யார் அம்மா அப்பா இவங்கெல்லாம் இருக்கும்போது ஸோ டிஸ்டர்பன்சஸ் அதிகமாக இருக்கும்.
ம்
ஸோ அவங்கள கண்ட்ரோல் பண்ண விதமாக ஸோ டி அடிக்ஷன் சென்டர்ஸ் இந்த மாதிரி நீங்கள் மறுவாழ்வு மையம் அங்கே நம்ம வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க.
மையம்ல தான் வச்சு பண்ணணும். ம்.
ஸோ இது வந்து ரொம்ப மிகுந்த நிலையில உள்ளவங்களுக்கு.
ஓகே ஓகே. ம்.
இப்போ நம்ம இங்கே என்ன மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப நிலையில உள்ளவங்களுக்கு. ஆரம்ப நிலைங்கிறவங்க இப்போ குடிக்க ஆரம்பிச்சிருக்கவங்க தான். பட் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பப்போ குடிச்சிட்டு இருந்திருப்பாங்க.
சரிங்க.
இப்போ வந்து ஒரு அளவு மிகுந்து குடிக்க ஆரம்பிக்கும் போது அன்கண்ட்ரோல்டா, இப்போ நம்ம சொன்னா கேட்டுக்கிறாங்க அப்படிங்கும்போது ஓகே.
ம் ம். அன்கண்ட்ரோல்டா. ம் ம்.
பட் நம்ம சொல்றதையும் கேட்கல, இப்போ வந்து ஒய்ஃப் சொல்றாங்க, அப்பா அம்மா சொல்லி கேட்கல அப்படிங்கிறவங்கள நம்ம ஆரம்ப நிலைன்னு வகுத்து எடுத்துக்கிறோம். அவங்க டெய்லியுமே குடிச்சிட்டு இருப்பாங்க, சரிங்களா?
ம்.
இவங்களை வந்து நம்ம முதல் கட்ட சிகிச்சையாக மெடிசின்ஸை வந்து நம்ம உள்ள கொடுக்குறோம், சரிங்களா?
ஓகே ஓகேங்க.
இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாத மாதிரியும் கொடுக்கலாம். இல்லை பேஷண்ட்ஸ் இங்கே நானே இல்லை நானே இங்கே ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கன்சல்டேஷன் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கன்சல்டேஷன் பண்ணி கவுன்சிலிங் கொடுத்து மெடிசன்ஸை கையில் கொடுத்து சாப்பிட சொல்கிறோம். ஒரு சிலர்னால வர முடியாது, அவங்க வில்லிங்காக இல்லாமல் இருக்கலாம். ஸோ அவங்க ஓகே
இப்போ இந்த கேஸ்லேயுமே அப்படிதாங்க. நான் சொன்ன இவருமே சொன்னாலே இது பண்ணுறாரு, நீ என்ன சொல்கிறது நான் என்ன, அவரை எப்படி கூப்பிட்டு வர்றதுங்க?
கரெக்ட். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம இங்கே மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்களோட நாலேஜ் இல்லாமல் ஏதோ ஒரு மெடிஸ் ஃபுட்டில் நம்ம இதை வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
ஸோ இது மாதிரி நம்ம
ஓகே. அது வந்து தெரியாதுங்களா இந்த மருந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி?
இல்லை, அது உங்களுக்கு பெரிய லெவலில் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் நார்மலாக கொடுக்கும்போது கொடுத்துடலாம். ஃபுட்டில் க கொடுக்கறதுனா நல்லா ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
தொடர்ந்து மெடிசன்ஸ் கொடுக்கும்போது நல்லாவே க்யூர் ஆகிடும்.
மினிமம் எத்தனை நாள் நம்ம கொடுக்குறோங்க?
மினிமம் ஒரு ஒன் மந்த்தாவது கொடுக்கணும்.
ரெகுலராக ஃபுட்டில் வந்து அவருக்கு கொடுக்கணும்.
ரெகுலராக ஃபுட்டில் டெய்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். மினிமம் ஒரு ஒன் மந்த்தாவது கொடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும்.
சரி சரி சரி. ம்.
so
Okay okay okay. இப்போ அதுக்கு வந்து நம்ம பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வர வேண்டியதெல்லாம் இல்லை, பேஷண்ட் இல்லாமே நம்ம பண்ணிக்கலாம்.
அவசியம் இல்லை. பேஷண்ட்ஸ் இல்லாமையே நீங்கள் நீங்களே யாராவது ஒருத்தர் பேரண்ட், அதாவது பேஷண்ட்டோட ரொம்ப நெருங்கினவங்க தாராளமாக வர சொல்லலாம்.
ம். இப்போ நான் அந்த அம்மாவே நான் வர சொல்லிடுறேன், அவர் சம்சாரத்தை. ம்.
பேஷண்ட்டோட நெருங்கினவங்க யாராவது வரணும். இப்போ ஆ ஓகே,
அதான் அவர் ஒய்ஃப் தான் கேட்டாங்க. ம். அப்போ அவங்க வந்தாங்கனாலே போதும் இல்லைங்களா?
போதுமானது போதுமானது.
ம். இப்போ இது வந்து எத்தனை வருஷத்துக்குள்ளே இப்போ குடிக்க ஆரம்பித்து எத்தனை வருஷத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மருந்து கொடுக்கலாங்க?
நீங்கள் ஒரு மினிமம் ஸ்டார்டிங் ரெண்டு வருஷத்துல இருந்து மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வரைக்கும் குடிக்கிறவங்களுக்கு இது ஓகேவா இருக்கும்.
இது வந்து கரெக்டாக இருக்கும்.
அதுக்கு மேலே குடிக்கிறவங்களுக்கும் மெடிசன்ஸ் இங்கே தர்றது தான்.
ம்.
பட் டோஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி தருவோம், அவ்வளோதான், சிம்பிள்.
ஓகே ஓகே. இப்போ வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக குடிச்சிட்டு இருக்காரு, அவருக்கே விடணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும், தெரியும்.
ம் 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 ம்
ஆனால் தெரிஞ்சே வந்து அதை பண்ணுவார். இப்போ அவர் வந்து எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் இந்த மெடிசன்ஸ் நம்ம கண்டினியூ.
கண்டிப்பாக கொடுக்கலாம். அவங்கள வர வச்சு நம்ம வந்து இந்த மெடிசன்ஸ் மட்டும் இல்லாமல் தேவையில்லை, அட்மிஷன் தேவையில்லை.
அதுக்கு ஒன்றும் அட்மிட்லாம் ஆக வேண்டியதில்லை. ஓகே ஓகே ஓகே.
அவங்கள இங்கே நேரடியாக கூப்பிட்டு வந்தாங்கன்னா கவுன்சிலிங் கொடுத்து லிவர் டீடாக்சிஃபிகேஷன் சொல்லுவோம்.
ம்
அதாவது கல்லீரலில் படிஞ்சிருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான மெடிசன்ஸு, கிட்னியில் படிஞ்சிருக்க மெடிஸ் டாக்ஸின்ஸ் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு, ஸோ இது மாதிரி மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்து நச்சுக்களை வெளியே நீக்கிட்டு இந்த மெடிசன்ஸும் கொடுக்கும்போது நல்லாவே ரிசல்ட்ஸ் இருக்கும், நல்லாவே க்யூர் ஆயிடுவாங்க.
ம் ம் ம். சரி சரி. இதுக்கு ஏதாவது பத்தியம் ஏதாவது சாப்பாட்டில் இருக்குங்க?
பத்தியம் எதுவும் கிடையாது. இந்த மெடிசன்ஸ்க்கு எதுவும் பத்தியம் இல்லை.
கிடையாது. ம்.
ஓகே. இப்போ அவருக்கு ஏற்கனவே சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, ஆனால் தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் இந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கலாம்.
ம் ம் தாராளமாக கொடுக்கலாம்.
ம்
அதுக்கு அதுதான் நான் என்னன்னா, இது நீங்கள் வெளியில இந்த மாதிரி நிறைய ஆட்ஸ் பார்த்துருக்கலாம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரோட கன்சல்டேஷன் ஸ்கில் எடுக்கும்போது நாங்கள் பேஷண்ட்டோட என்ன கண்டிஷன் ரூல் அவுட் பண்ணி, இப்போ அவங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்கா, அவங்களுக்கு சுகர் இருக்கா, இதெல்லாம் வந்து கேட்டுட்டு தான் மெடிசன்ஸ் கொடுக்குறோம்.
ம் ம் ம். ஸோ அந்த இதெல்லாம் பார்ப்பீங்க.
ஸோ அதனால நீங்கள் பார்ப்பேன்.
ம்.
ஸோ அதனால நீங்கள் தாராளமாக மெடிசன்ஸ் கொடுக்கலாம், ஒன்றும் பண்ணாது.
கொடுக்கலாம். ஓகே சார். இப்போ வந்து பேஷண்ட்டுக்கு அடிமையானவங்களுக்கே தெரியாமல் மருந்து கொடுக்கலான்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம அவங்க சாப்பிட்ற பொருள் தான் ஏதோ ஒன்று கலந்து கொடுக்கணும்.
ம் கண்டிப்பாக.
கொடுத்தா அவங்களுக்கு டேஸ்ட்டு அதெல்லாம் தெரியாதா ஏதோ கலந்து கொடுக்குறாங்கன்னு?
ம் இல்லை, கண்டிப்பாக தெரியாது. ஸ்மெல், டேஸ்ட்டு எதுவுமே தெரியாது.
ஓ ஓ அது எதுவுமே இருக்காது அந்த மெடிசனில்.
எந்த அந்த மெடிசன், அது ஆக்சுவலாக மெடிசனுங்கிறனால அது மேக்ஸிமம் எதுவுமே தெரியாது.
டேஸ்ட் எதுவும் இருக்காது.
டேஸ்ட் எந்த டேஸ்ட்டும் இருக்காது, ஸ்மெல்லும் எதுவும் இருக்காது.
ம். இப்போ நீ வேற ஒரு பொருள் சாப்பிட்ற பொருள் கலக்கையில் அதோட தன்மை எல்லாம் குறைஞ்சிடாதுங்களா? மருத்துவத்தன்மை மாறாது.
மாறாது மாறாது மாறாது. இந்த மெடிசன்ல அந்த மாதிரி எந்த தொந்தரவுமே இல்லை.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி போதும்.
ஒரு நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா போதும் போதும்.
ம். ஓகே. இப்போ நான் நீங்கள் அந்த டிசீஸ் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா, ஏற்கனவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி இருந்து ஏதாவது ரொம்ப நாள் அட்மிட் ஆகி இப்போ கிட்னி ப்ராப்ளம்லாம் இருந்து மறுபடியும் அடிக்க ஆரம்பித்து வர்றாங்க இல்லைங்களா?
ம் ஆமாம்.
ஸோ அது அதுக்கு வந்து நம்ம இது கொடுக்கும்போது ஒன்றும் விளைவுகள்லாம் வராது.
ஸோ அது அதுதான் பேஷண்ட்ஸோட கண்டிஷனை கேட்டு தான் நம்ம மெடிசன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு நம்ம இங்கே பெருசாக பண்ணுறது இல்லை.
ம் ம் ம். அது வந்து நம்ம
நீங்கள் டிஹைட்ரேஷன் சென்டரில் பார்க்குறது தான் நல்லது, பெஸ்ட்.
பெஸ்ட்டு. ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போயிட்டாலும் அதுதான் பெஸ்ட்டு.
அவங்கள்ட்ட வச்சு பார்த்து அதை நம்ம தவிர்க்கணும். ஆரம்ப கட்ட உள்ளவங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கு இது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும்.
ஓகே. அப்புறம் இன்னொரு டவுட் இருக்குது, கேஷுவல் டவுட்டு நிறையா பேருக்கே இருக்குது.
சொல்லுங்க.
என்ன அப்படின்னா, எனக்குமே ரொம்ப நாளாக இருந்தது.
ஓகே.
இந்த ஆல்கஹால் பிரச்சனை அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த விஸ்கி பிராண்டி குடித்தா தான் பிரச்சனை, பீர் குடிக்கிறவங்களுக்கு எந்த இதுவுமே வராது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆ ஓகே.
அது உண்மையா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க. எல்லாமே ஆல்கஹால் தானே உங்களுக்கு. பர்சன்டேஜ் லெவல் தான் மாறுது.
இப்போ பீரில் வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் இருக்குது, அதனால எவ்வளோ குடித்தாலும் என் உடம்புக்கு எந்த கெடுதலும் ஆகாதுன்னுலாம் சொல்கிறாங்க.
ஓகே. ஆ ம் ம் இல்லை, அது அப்படியெல்லாம் இல்லைங்க.
அது உண்மையா? அது எனக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஆல்கஹால் is alcohol என்னைக்குமே.
எ- என்ன அளவில் குடித்தாலும் கெடுதல் தான்.
அளவுல அளவு மிகுந்து குடிச்சாலும் சரி, அளவு ஜாஸ்தி குடிச்சாலும் சரி, கெட்டது கெட்டது தான் இல்லையா?
ம் ம் ம். கெட்டது தான்
ஸோ அதே மாதிரி தான் ஆல்கஹால் பர்சன்டேஜ் அதிகமானாலும் கம்மியானாலும் ஆல்கஹால் is alcohol தான். ஸோ அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஆல்கஹால். ஓகே. இப்போ நியூ இயர் வருது, ஃபுல்லாகவே இப்போ எல்லாமே இந்த பார்ட்டி மூடில் தான் எல்லா எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க.
ஓ
நியூ இயர் செலிப்ரேஷன் அப்படின்னாலே முதல்ல அஹ், அவங்க லிஸ்ட்டு பண்ணுற ஃபஸ்ட்டு ஐட்டமே சரக்கடிக்கலாம், எங்கே பார்ட்டி பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து சொல்கிறாங்க.
சரக்கு தான். ம்
ஸோ இது வந்து கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா சார்? இப்போதைக்கு இது வந்து ஜென்ரலாக இது வந்து ரொம்ப கேஷுவல் ஆயிடுச்சு.
ம்
அதாவது முதல்ல எல்லாம் வந்து ஒளிஞ்சு மறைஞ்சு பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து கும்பலாக க்ரௌடாக பப்ளிக்காகவே எல்லாருமே பண்ணுற மாதிரி ஒரு இது வந்து தோணுது.
ம் சூழல் உருவாயிருக்கு இல்லையா?
ம்.
ஓகே. அது இது ஜென்ரேஷன் வைஸ் ஜென்ரேஷன் ஏதோ எல்லாமே இம்ப்ரூவ் ஆகுற மாதிரி இந்த பழக்கங்களும் கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்குள்ள அது புகுந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம மாத்த
ம். இதை நியாயப்படுத்துற மாதிரி சரியான செயல் மாதிரி அது வந்து ரெகுலரைஸ் பண்ற ஒரு விஷயமாவே மாறிடுச்சு இல்லைங்களா?
இல்லை, அது அதுதான் நியூ இயர்னா இதை பண்ணணும், இப்படி இதை இதுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ம். இப்போ தண்ணி இல்லாத நியூ இயரே இல்லை. அப்படி இப்போ ஒன்றும் இல்லை, டுவெல்த்து படிக்கிற பசங்க, காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிற பசங்களே நியூ இயர்னா
இல்லை.
ம்.
போய் நம்ம எங்கேயாவது ஒரு பக்கம் பார்ட்டி பண்ணணும், முதல்ல பிராட்டி விஸ்கி பீர் ஏதாவது ஒன்று வாங்கிக்கணும் இப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இன்னைக்கு நான் அதிக அளவில் பார்க்குறேன்.
ஆ. ம். ம்.
ஸோ அது வந்து கஷ்டமாக இருக்குது. ரெண்டாவது இவ்வளோ பேஷன்ஸ் வந்து உருவாகிறது, நமக்கு தெரிஞ்சவங்களோட ஃபேமிலிஸே வந்து சீரழியிறது அப்படின்லாம் ஒன்று இருக்குது.
கண்டிப்பா. ம்.
அப்போ இந்த நியூ இயர் ரிசல்யூஷன்லாம் சொல்கிறாங்களே சார், அதுக்கு ஏதாவது ஒரு இது சொல்லுங்கள், இதை பற்றி ஏதாவது ஒரு ரெமெடி சொல்லுங்கள் சார்.
ஆமா. ரெசல்யூஷன் அப்படிங்கிறது நியூ இயர் மட்டும் இல்லைங்க, எல்லா நாளுமே எடுக்கலாம்.
ம் ம் ம்
அது ஒன்னாம் தேதி தான் எடுக்கணும், ஜனவரி ஒன்று தான் எடுக்கணும் அப்படிலாம் இல்லைங்க.
ம்
இன்னைக்கு நான் ஆல்கஹால் நிப்பாட்டணும்னா நிப்பாட்டலாம், நாளைக்கு நிப்பாட்டினாலும் நிப்பாட்டலாம்.
ம் பார்க்கலாம்.
ஆனா மக்கள் வந்து அதை ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்றாங்க. நியூ இயர் அன்னைக்கு நான் ஜிம்முக்கு போறேன், நியூ இயர் அன்னையிலிருந்து நான் வந்து குடியை விடுறேன், இந்த நான் இன்னையோட குடிச்சு நான் வந்து நாளையிலிருந்து எடுத்து நல்லவன் ஆயிக்கிறேன்,
குடியை விட்டுறேன், விடிய விடிய குடிச்சிட்டு விடிய
அது வந்து பாசிபிள் இல்லைங்க.
கிடையாது. ம் ம் ஓகே.
எப்பனாலும் நிப்பாட்டலாம், அது நம்ம கையில தான் இருக்கு. ஸோ நான் இன்னொன்று சொல்றேன், இந்த மெடிசன்ல தான் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்ல வரல.
ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னோட வில் பவர்ல நான் இன்னைக்கே நிப்பாட்டுறேன் நிப்பாட்டின ஆளுங்களை நிறைய பார்த்துருக்கோம். ரொம்ப வருஷம் குடிச்ச ஆளுங்கள்லாம்
இப்போ நீங்கள் வந்து மெடிசன் இல்லாமல் வெறும் கவுன்சிலிங்லேயே கூட க்யூர் பண்ணியிருக்கீங்களா?
தாராளமா க்யூர் பண்ணலாம், தாராளமா நிறைய பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணி பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங்லேயே சிட்டிங்லேயே?
ஒரு ஒரு கவுன்சிலிங்ல கண்டிப்பா ரெடி ஆக மாட்டாங்க.
ஓ அது ஓகே ஓகே.
ஒரு அஞ்சாறு செட்டிங்காவது மினிமம் வரணும் பேஷண்ட்ஸ், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
ம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், கான்ஃபிடன்ஸ் இருக்கணும்.
ஆமா. so கவுன்சிலிங்ல ரெடி பண்ணணும்னா அவங்களோட will power and coordination நமக்கு தேவைப்படும்.
Okay okay.
ஸோ அப்படி இருந்தால் அவங்கள க்யூர் பண்ண முடியும்.
ம்
இல்லாதவங்களுக்கு தான் நான் சொல்ற மெடிசன்ஸ் எல்லாமே.
இது எல்லாமே சார்.
ஆமா.
இப்போ இதுக்கு வந்து மெடிசின் வந்து கொடுக்கறத பற்றி இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இதுக்கு செலவு வந்து ஜாஸ்தி ஆகுமா எப்படிங்க? நடுத்தர மக்களால் வந்து பண்ண முடியுமாங்கிற ஒரு டவுட் எனக்கு.
இல்லை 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 ம் இல்லை, நீங்க நினைக்கிற அளவுக்கு பெரிய செலவு ஆகாது.
ம்
பேஷண்ட் வந்து இப்போ ஒரு மந்த்லி இவ்வளோ குடி குடிக்கிறதுக்கும் செலவு பண்றாரு இல்லையா, அவர் குடிக்கிற செலவை விட மாசத்துக்கு அதை விட கம்மியாக தான் செலவாகும்.
கண்டிப்பாக மருந்து குணமாக இருக்கு.
மருந்து குணமாகறதுக்கு அதை விட கம்மியாக தான் செலவாகும். ஸோ அதை பற்றி ஒன்றும் நம்ம ஒரி பண்ண வேண்டியது.
ம் ஓகே சார். இது என்ன ஏஜ் லிமிட்லேருந்து நீங்கள் இந்த மெடிசன் கொடுப்பீங்க? ஏன்னா இன்னைக்கு வந்து ஏன் நான் ஏஜ் கேட்குறேன்னா, டீனேஜ்லேயே நிறைய அடிக்ட் ஆகிறவங்களாம் இருக்கிறாங்க, ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்லாம்.
ஓகே. ம்.
நீங்கள் மினிமம் என்ன ஏஜ்லேருந்து மெடிசன் கொடுக்குறீங்க?
ம். டுவெண்ட்டி அபோவ் தான்.
டுவெண்ட்டி அண்ட் அபவ் தான்.
டுவெண்ட்டி அபோவ் தான். ம்.
ஓகே ஓகே சார். சரிங்க சார். இப்போது அடிக்ஷன் அப்படின்னா இந்த சாராயம் ஆல்கஹால் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஸ்மோக்கிங்கும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து அதிலிருந்து அடிக்டிவாக இருக்கிறவங்க வெளியே கொண்டு வர முடியுமா?
ஆமாம், தாராளமாக கொண்டு வர முடியும்.
அதுக்கும் மெடிசின் தானா?
அதுக்கும் மெடிசன்ஸ் நம்ம கொடுக்கலாம்.
ஓ சரி சரி சரி.
அதுக்கும் மெடிசன்ஸ் கொடுக்கலாம்.
ஸ்மோக்கிங்க்கும் பண்ணுறீங்க.
நீங்கள் ஸ்மோக்கிங் கொடுக்கலாம், கஞ்சா அடிமை அவங்களுக்கும் கொடுக்கலாம்.
ஓ அது ஆமாம், இதை விட அது ரொம்ப ரொம்ப ட்ரிங்கை விட அது ரொம்ப மோசமானது
ஸோ இது எல்லாத்துக்குமே நம்ம கொடியது. அது அதை நீங்கள் சொல்லப்போனால் இதை விட அதில் தான் பக்க விளைவுகள் அதிகம்.
அதிகம். ம் இல்லை, ரொம்ப மென்டல் ஆயிடுவாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டேன்.
உடலை வந்து இப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெடுக்கிறது.
உண்மைங்களா? அது அதிகமாக போச்சுன்னா அதில் ட்ரக்ஸ் கஞ்சாலாம் யூஸ் பண்ணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மூளை பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆ கண்டிப்பாக பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்குது, ஸ்ட்ரோக் வர வாய்ப்பு இருக்குது.
ம் அதுக்குமே நம்ம கு- குணப்படுத்திடலாம் நம்ம மருந்து மூலியமாக.
அதுவும் குணப்படுத்த முடியும்.
இப்போ ஸ்மோக்கிங் வந்து நிறைய இப்போ ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இதுலேருந்து மெடிசன் கூட அந்த பேஷண்ட்டையும் கூப்பிட்டு வரணுமா, இல்லை அவங்களுக்கு தெரியாமல் அதையும் கொடுக்கலாமா?
அவங்களுக்கும் அதே மாதிரி.
ஏன்னா ஒரு கட்டு பீடி ரெண்டு கட்டு பீடி கொடுக்குற ஆளுகள்லாம் டெய்லி இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு கேட்குறேன் நான்.
கண்டிப்பா. இல்லை குடி கொடுக்கலாம், அதே மாதிரி மறைமுகமாக கொடுக்க முடியும்.
கொடுக்கலாம். சரிங்க. இப்போ சில பேர் பயங்கரமாக ஸ்மோக் பண்ணி இந்த ஹார்ட் ப்ராப்ளம் வந்து ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா
டாக்டர் அதுக்கப்புறம் ஸ்மோக் பண்ணவே கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் இவருனால அதை பண்ணாமல் இருக்க முடியாது.
கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அப்போ அந்த மாதிரி வர்றாங்க சூழ்நிலை காரணமாக அதை வந்து நீங்கள் குணப்படுத்திடலாம்.
ம் கண்டிப்பா கியூர் பண்ண முடியும்.
ஸோ அது ஒரு டிசீஸ்னாலே அதை நிறுத்தணும்னாலும் பண்ணிக்கலாம்,
கண்டிப்பா கியூர் பண்ணலாம். ப்ரிவென்டிவ் மெடிசனா இதை நம்ம கொடுக்க முடியும்.
கட்டாயம் பண்ணலாம். Okay sir, fine fine fine.
ம் கொடுக்கலாம்.
இப்போ இது வந்து நீங்கள் எங்கெங்கே எந்தெந்த ஊர்லேருந்து வரலாம் சார்? உங்கள் நெய்க்காரப்பட்டியில் வச்சுருக்கீங்க குளமூர் ரோட்டில்.
ஆமாம்.
ஸோ நம்ம எங்கெங்கே இருக்கவங்க இங்கே வந்து அக்சஸ் பண்ணலாங்க?
இப்போ நீங்கள் இது நெய்க்காரப்பட்டின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா? ஸோ இது வந்து Palani யில் நமக்கு ஒரு பிரான்ச் இருக்குது. ஸோ நீங்கள் பா ஆமாம், பாளையத்தில் நம்ம தேவர் சிலை பூங்கா ரோடு அங்கே இருக்குது.
ம் பாளையத்தில் பூங்கா ரோட்டில் இருக்குங்க. ம் ம் ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா மடத்துக்குளத்துக்கிட்ட கனியூர் சொல்லுவாங்க இல்லையா, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அதுங்க.
ம் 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 பஸ் ஸ்டாண்டு கிட்ட சொல்கிறீங்க.
ஆ பஸ் ஸ்டாண்டு கிட்ட அங்கே ஒரு பிரான்ச் இருக்குது.
ம்
ஸோ நீங்கள் எங்கேனாலும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
அங்கே எல்லாமே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுக்குறீங்களா?
எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எல்லா கிளினிக்லேயுமே அவைலபிள்.
இப்போ இல்லை, இந்த அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன் மெயினாக மூணுலேயுமே இருக்குது.
ம ம ஆமாம், அடிக்ஷனுக்கு கண்டிப்பாக மூணு கிளினிக்லேயுமே இருக்குது, மூணு இடத்துலையுமே இருக்குது.
ஸோ இந்த அடிக்ஷன் இல்லாமல் வேறு என்னென்ன பண்ணுறீங்க சார்?
இது இல்லாமல் மெயினாக என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, இது மாதிரி தொந்தரவுகளுக்கு மேஜராக பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க. Okay sir. இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சித்தா மெடிசின் தான், இதில் தான் வந்து நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம், சித்தா அண்ட் ஆயுர்வேதா டாக்டர் இருக்காங்க, ரெண்டு ரெண்டு டாக்டர் இருக்கோம். ஸோ ரெண்டு பேரும் பார்ப்போம்
ஓகே சார். லேடிஸ்க்கு வந்து தனியாக லேடிஸ் லேடிஸ் கிளினிக்கு அவங்க.
இருக்காங்க. ஆமாம், லேடி டாக்டர் இருக்காங்க, அவங்க பார்ப்பாங்க.
Okay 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 sir, ரொம்ப தேங்க்ஸுங்க. வேல்யூபிள் ஃபீட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்க.
ஓகே ஓகே ஓகே,
நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்கள வந்து நான் நேரில் அவங்கள ஒரு தடவை வந்து நான் பார்க்க சொல்கிறேன் உங்களைய.
பார்க்க சொல்லுங்க.
ஏன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டுக்காரர் வரமாட்டார். நாங்கள் எல்லோரும் சொல்லி பார்த்தா கேட்கல.
ம் ஓகே, கண்டிப்பா.
ஸோ கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள் அவங்களுக்கு.
இப்போ நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு என்ன இங்க இந்த பிரச்சனையில ஒரு இஷ்யூ என்னன்னா, இதை எப்படி குணப்படுத்துறதுங்கிறத விட இந்த மருந்தை எப்படி போய் வாங்குறது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் குடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களோட அப்ப வந்து அம்மா வந்து பையனை இப்போ குணப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இது இவங்களுக்கு வந்துட்டு இந்த இடத்துல போய் வாங்கினா நல்லா இருக்கும், இந்த இடத்துல ம இதுதான் மருந்து அப்படின்னு தெரியாம நிறைய இடத்துல போய் ஏமாந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க வந்து தைரியமா இங்கே வந்து கன்சல்டேஷன் பண்ணிட்டு நீங்க மெடிசன்ஸ் வாங்கிக்கலாம். இல்லை ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு நீங்க எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு தாராளமா கவுன்சிலிங் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்க கூட மெடிசன்ஸ் வாங்கிக்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம நெய்க்காரப்பட்டியில் இருக்க மகரிஷி சித்தா ஆயுர்வேதிக் கிளினிக் வந்தோம். ஸோ இந்த மது ட்ரிங்கிங் அடிக்ஷன்லேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத வந்து சாருக்கு எல்லாமே வெளியே தெளிவாக உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பார். உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி மது வந்து போதைகளுக்கு மதுவோ ஸ்மோக்கிங்கோ கஞ்சாவோ இதுக்கு வந்து அடிமையானவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து ஒரு கன்சல்டேஷன் சார்கிட்ட எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்ச நாள் அதை விட்டுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய பாதிப்புகளையும் விளைவுகளையும் உயிர் சேதங்களே கூட ஏற்படுத்தும். ஸோ அப்படி ஒரு நிலைமைக்கு நம்ம வீட்டில் அதை கொண்டு போகாமல் ஆரம்ப கட்டத்திலேயே அதை வந்து நீங்கள் தடுத்து நிறுத்துங்க. ஸோ அந்த பேஷண்ட்டுகளுக்கு அடிமையானவங்களுக்கு தெரியாமையே வந்து எப்படி மருந்து கொடுக்கலாம், என்னென்ன முயற்சிகள் வந்து நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து சார் வந்து இதில் தெளிவாக சொல்லியிருப்பார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
கூச்சப்படாதீங்க. நிறையா பேர் வந்து இதை எப்படி போய் நாம் வந்து அணுகிறது, இதை எப்படி போய் நம்ம கேட்கறது அப்படின்னு யோசிச்சுட்டு கூச்சப்பட்டுக்கிட்டே கடைசியில் மிகப்பெரிய இழப்பை வந்து சந்திக்க நேரிடுது. அதனால் இந்த மது சம்மந்தமாக வேறு எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் அடிமையாக இருந்தாலும் தயவு செஞ்சு வாங்க. நெய்க்காரப்பட்டி கொழுமம் மெயின் ரோட்லேயே வந்து உங்களுக்கு இவரோட கிளினிக் அமைஞ்சிருக்கு. ஒரு தடவை தயவு செஞ்சு நேரில் வந்து உட்காந்து உங்கள் பிரச்சனைகளை அந்த மதுவினால் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன ஸ்டேஜில் இருக்காங்கன்னு சொல்லுங்கள். அதை எப்படி குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து சார் உங்களுக்கு கன்சல்டிங் மூலியமாக கொடுப்பார். அதுக்கப்புறம் பண்ணலாமா என்ன பண்ணலாங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஒரு சில கேசஸில் மெடிசனே இல்லாமல் வெறும் கவுன்சிலிங்லேயே வந்து நாம் இதை குணப்படுத்திடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும், ஒரு அவேர்னஸாக கண்டிப்பாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள், குடும்ப உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து இந்த மது அப்படிங்கிறது எல்லா வீட்டுக்குள்ளேயுமே பூந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்க ஒரு பெரிய ஆபத்தாக இருக்குது இல்லைங்களா சார்? ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களை உடனடியாக காப்பாற்றணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சார் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவார். நேரில் ஒரு தடவை வந்து கன்சல்டிங் எடுத்துக்கங்க. ஸோ வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரொம்ப சந்தோஷம் சார்.
வணக்கம்.
நன்றி சார்.
Thank you.